Hello friends, welcome to D K Lifestyle. நம்மளோட டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப சிம்பிளான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தேங்காய் பால் சாதம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, சட்டுன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நான் ஒரு கப் பாஸ்மதி ரைஸை நல்லா தண்ணியில் வந்து ஊற போட்டு இருபது நிமிஷம் வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன். இந்த க இதுதான் நான் எடுத்துக்கக்கூடிய மெஷர்மெண்ட் கப்பு. அதே அதே கப்பில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு வந்து நான் வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் ஆனியன், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, ஒரு ரெண்டு தலை புதினா எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் வந்து இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போது ஒரு கடாயில் வந்து நான் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதில் கொஞ்சம் சீரகம், கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து பொரித்து எடுத்துடலாம். அது எல்லாம் இது எல்லாமே எண்ணெயில் வந்து நல்லா பொரியட்டும். இதோட நான் நறுக்கி வச்சுக்கக்கூடிய ஆனியனை வந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம நறுக்கி வச்சுக்கக்கூடிய பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். ஆனியன் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், ரொம்ப வதங்கணும்னு தேவை கிடையாது. ஒரு கண்ணாடி பக்குவத்துக்கு வதங்கினா சூ போதுமான அளவு. இதோட நான் ரெண்டு பல் பூண்டை தட்டி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட இஞ்சி பே இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாலும் நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா வந்து வதங்கட்டும். இப்போ நான் நறுக்கி வச்சுக்கக்கூடிய தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி வந்து ஓ ஓரளவுக்கு வதங்கினா போதும். புதினா தலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருக்கக்கூடிய பாஸ்மதி ரைஸை வந்து சேர்த்துடலாம். பாஸ்மதி ரைஸ் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது நம்ம ரெடி ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காய் பாலையும் சேர்த்துடலாம். ஒரு கப் பாஸ்மதி ரைஸுக்கு ரெண்டு கப் வந்து தேங்காய் பால் சேர்த்தா கரெக்டான அளவாக இருக்கும்.
நல்லா வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. சேர்த்து விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தை வந்து நம்ம அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வந்து எந்த டிஸ்டர்ப் இல்லாமல் அப்படியே விட்டுடலாம். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் எந்த மாதிரி சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்குன்ட்டு. பாருங்கள், சுவையான தேங்காய் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்கும். இப்போது டேஸ்ட்டுக்காக நான் ஒரு டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சுருந்தா போதும். சுவையான தேங்காய் தேங்காய் பால் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதே அளவோடு வந்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போது நான் இதை ஒரு வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து நான் சர்வ் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், எந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குன்ட்டு. இதை வந்து நீங்கள் குழந்தைகளுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸாக தான் வச்சு விடலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக வந்து இதை ஒரு முறை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம காலையில் வந்து சட்டுன்னு நம்ம இந்த இதை செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைகளுக்கும் லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய டிகே லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.